பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் சட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் சட்கோச பதையே நமோ நமக. ஓம் நவநீதி பதையே நமோ நமக. ஓம் சுபநீதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடசிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடசர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் யூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் புக்த பதையே நமோ நமக. ஓம் அகார பதையே நமோ நமக. ஓம் உகார பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் விகாச பதையே நமோ நமக. ஓம் ஆதிபதியே நமோ நமக. ஓம் பூதிபதியே நமோ நமக. ஓம் அமராபதியே நமோ நமக. ஓம் குமராபதியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ குமார குருப்போ நமோ நமக. திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.